Hey guys, welcome back to F C C French Fry.
என்ன பயந்துட்டீங்களா? சும்மா ஒரு ட்ரை தான். புடலங்காயை வச்சு சூப்பரான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். இதில் புடலங்காய் இருக்கிறது கூட தெரியாது, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். If you like, let we start. முதல்ல ஒரு பாத்திரத்தில் மூன்று கப் அளவு தண்ணியை சேர்த்துட்டு அதில் அஞ்சு சின்ன வெங்காயம், அதோட ரெண்டு பச்சை மிளகாய், மூன்று பல்லு உள்ளி, இதை சேர்த்துட்டு அரை கப் அளவில் மைசூர் பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவி வச்சிருக்கிறேன். அதை சேர்த்துட்டு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள். இதை சேர்த்த உடனே அது கொதிச்சு வரைக்கும் அந்த நுரை மாதிரி வரும். அது பொங்கி வாரதக்காண்டி அதை எடுக்கிறதே ஒழிய மற்றபடி அதால் உடம்புக்கு எந்த கேடுமே இல்லை. ஐம்பது வீதம் இது வெந்த பிறகு இதோட இந்த மாதிரி மெல்லீஸாக வெட்டி வச்சிருக்கேன் புடலங்காய். உங்களுக்கு புடலங்காய் கறியில் தெரிய வேணுமென்று சொன்னால் கொஞ்சம் துண்டு துண்டாகவே வெட்டுங்க. சதுரம் க்யூப்ஸாக டைஸாக வெட்டி எடுங்க. இது நான் குழந்தைகளுக்கு கொடுக்கல, இதுகளெல்லாம் தெரியக்கூடாதுன்றதுக்காக மெல்லீஸாக வெட்டி இருக்கிறேன். இதை நாங்கள் இந்த புடலங்காய் நீர்க்காய், இது வந்து நல்லா தண்ணி விட்டு அவியும். ஸோ அதுண்டு தண்ணி வெளி வந்து இந்த பருப்பும் நல்லா அவிஞ்சு இப்போ பட்டர் மாதிரி இந்த உள்ளி மெல்ட் ஆகும். இப்படி அவிஞ்ச பிறகு கால் பாதி கப் அளவு திக்கான தேங்காய் பால் விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்க்கிறேன். மீன்வைல் ஒரு உரல்ல கொஞ்சம் போல் மிளகு, கொஞ்சம் போல் சீரகம், உங்களுக்கு பிடிக்க மாட்டேன் ஒரு பல்லு உள்ளியையும் சேர்த்து இடிக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் சேர்த்துட்டு கலந்துட்டு ஒரு கொதி வர விட்டு இறக்கினீங்கன்னா சூப்பர்வான கறி ரெடி ஆயிரும். சோறோட குழச்சி கொடுத்தீங்கன்னா பிள்ளைகள்லாம் அந்த மாதிரி சாப்பிடுவீங்க. வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வெயிலுக்கு எப்போவுமே நீர்க்காய்கள் அதிகமாக சேர்த்துக்கொள்ளுங்க, நல்லது. Don't forget to subscribe.